சரியான சம்மர் சீசன், வெயில் கொளுத்துது. ஸோ எல்லாருமே தர்பூஸ் வாங்கி சாப்பிடுவோம், வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து அந்த தர்பூஸ் பழத்தோடைய பழத்தை சாப்பிட்டுட்டு யூஸ்வலாக இதை வந்து தூர போட்டுருவோம். இது வந்து தோலை வந்து சாப்பிட்டது போக உள்ள இது அதோடைய பின்பக்கம் உள்ள அந்த ஹார்டு க்ரீன் தோலை வந்து எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு இதை மட்டும் வச்சுருக்கோம். இதை நம்ம இப்போ வந்து நல்லா கேரட்டை கிரேட் பண்ணுறதில் வச்சு கிரேட் பண்ண போகிறோம். ஒரு மூணு பீஸு கிட்ட வாங்கின தர்பூஸ் பழம் அதனுடைய இதை வந்து சாப்பிட்டுட்டு போய் எடுத்த அந்த இதை வந்து நல்லா கேரட்டு துருவுற வச்சு சிறு நல்லா கிரேட் பண்ணியாச்சு. பண்ணும்போதே இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. ஸோ இதை வந்து இதை ஃபுல்லாக புழிஞ்சு ட்ரைன் பண்ணி எடுக்கணும். கையில் புளி இருந்தால் புழிஞ்சிக்கலாம், அல்லது துணியில் வச்சு கூட வடிகட்டி ஃபுல் தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு புழிஞ்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. ஸோ இப்போ டம்ளரில் நல்லா அதை அமுத்தி வச்சு அளந்தாச்சு. கிட்டத்தட்ட இதுக்கு வந்து முக்கால்வாசி டம்ளர் டைட்டாக வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு வருது. இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு இதை அப்படியே அதில் ஈரம் எல்லாம் நல்லா போகட்டும், நல்லா வதக்கிடலாம். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா மூடி வச்சு வேக வச்சாச்சு. நல்லா அழகான கலரில் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி எதில் அளந்தோமோ அதில் வந்து கால் டம்ளர், ஏன்னா அவ்வளோதான் வத்திருச்சுனால கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரையை போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு அந்த சுகர் என்ஹான்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அந்த சுகர் மெல்ட் ஆகும்போது இது கொஞ்சம் சேர்ந்து அதில் வேகும். ஸோ சர்க்கரையெல்லாம் சேர்ந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஏதாவது நட்ஸு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க எல்லா நட்ஸோடைய பவுடர் இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே தூவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.